வணக்கம் நண்பர்களே, இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. அரசியல் களத்துல அதிரடியா ஆக்டிவ்ல இருந்த அண்ணாமலைய இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணிக்காக சைலண்ட் மோட்ல மாத்திருக்கிறாங்க. இதனால அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுனால 2026 சட்டமன்ற தேர்தலில் இது இந்த கூட்டணிக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத இந்த வீடியோல ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். முதல் முறையா நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தா நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிடுங்க. அண்ணாமலை சைலண்ட் மோட் ஏன் சைலண்டா ஆக்கப்பட்டார்? பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்காக எடப்பாடி பழனிசாமி வைத்த டிமாண்ட்னால, அமித்ஷா எடுத்த அதிரடி முடிவுனால அண்ணாமலை இன்னைக்கு சைலண்ட் மோட். சைலண்ட் மோட்ல இருந்து அண்ணாமலையை எப்போ ஆக்டிவ் மோடுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு அண்ணாமலை சைலண்ட் மோட்ல இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவராக ஒரு மாத காலம் ஆகிறது அவர் பதவி ஏற்று மாநில தலைவராக. இன்னைக்கு பாஜகவுடைய வளர்ச்சிக்கோ இல்லை கூட்டணி நிலைப்பாடு குறித்தான ஒரு வலுவான கூட்டணி உருவாக்குவதற்கோ இல்லை தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த சலசலப்பை சரி செய்வதற்கோ இல்லை அண்ணாமலையுடைய வெறித்தனமான தொண்டர்களை சமாதானப்படுத்தி அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில நயினார் நாகேந்திரன் முயற்சி செய்த அந்த விஷயங்கள் எல்லாம் சரியா போயிட்டு இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலையினுடைய தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய வெறித்தனமான அண்ணாமலையுடைய தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை சைலண்ட் மோட்ல இருந்து மீண்டும் எப்போ ஆக்டிவ் மோடுக்கு வருவாரு, அவர் ஆக்டிவ் மோடுக்கு வரும்போது தான் நாங்களும் ஆக்டிவா வருவோம், அப்பதான் நாங்க அரசியல் களத்துல மீண்டும் களத்துல இறங்கி பாஜகவுக்கு வேலை செய்வோம். நாங்க 15-20 ஆண்டுகளா பாஜகவுடைய தொண்டர்களாக இருந்தோம். அண்ணாமலை வந்த பிறகு எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைச்சது, ஒரு தெளிவு கிடைச்சது, ஒரு அரசியல் பார்வையினுடைய வழி கிடைச்சது. இன்னைக்கு அண்ணாமலையை சைலண்ட் ஆக்கி இருக்கிறதுனால நாங்களும் சைலண்டா தாங்க இருக்கணும், எந்த வேலையும் செய்யலைங்க அப்படின்னு பாஜகனுடைய, அதாவது அண்ணாமலை பின்தொடரக்கூடிய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் வைக்கக்கூடிய ஒரு அதிருப்திகரமான வருத்தமான கருத்தாக இருக்கிறது. இது வருத்தம் எடுத்துக்கிறதா இது சோகமான கருத்து எடுத்துக்கிறதா அப்படின்னு பார்த்தா, இது பாஜகவுக்கு எப்படி இதை பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா தொண்டர்கள் மத்தியில் இப்படி ஒரு அதிருப்தி இருக்கிறதுனால, பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால இங்க பிரச்சனை கிடையாது. நீங்க யார வேணா கூட்டணியில வச்சுக்கோங்க, ஆனா அண்ணா அதிமுக வேணா வச்சுங்க, இல்ல வேற எந்த கூட்டணியில வச்சுங்க, எடப்பாடி இருக்கட்டும், யாரோட தலைமை இருக்கட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அண்ணாமலை ஏன் சைலண்ட் ஆக்குனீங்க, அவர் ஏன் அமைதியா இருக்க வச்சீங்க? ஏன்னா அரசியல் களத்துல திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வகையில ஒரே ஒரு கட்ஸ் வந்து அண்ணாமலைக்கு தான் இருந்தது. அது எந்த கட்சியாக இருந்தாலும், அது அதிமுகவா இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, கடுமையாக விமர்சனம் பண்ணி உள்ளது உள்ளபடி நேரடியாக களத்துல இறங்கி அனைத்து விதமான கேள்விகளுக்கும் தொடர்ந்து அதிரடி பதில்களை கொடுத்துக்கிட்டு இருந்த அண்ணாமலையை நாங்கள் வரவேற்கிறோம். மீண்டும் அவர் களத்துக்கு வரணும், அவர் பேசணும், அரசியலை முன்னெடுக்கணும். பாஜகவுக்கு இப்படி ஒரு தலைமை தான் வேணும். இந்த தலைமையை மாற்றினது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு வேற யாரும் சொல்லலைங்க, பாஜக இருக்கக்கூடிய தொண்டர்கள் 10-15 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக பாஜகவுல தீவிரமான தொண்டர்களாக இருந்த அண்ணாமலை வந்த பிறகு அவருடைய ஃபாலோவராக, அவருடைய பின்தொடர்பாளராக, அவருடைய விசுவாசியாக மாறி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய மனக்குமுறலும் அதிருப்தி தான் இந்த சூழலுக்கு காரணம். பாஜக அதிமுக கூட்டணி உருவானது பிரச்சனை கிடையாது, அண்ணாமலையை Silent mode-ல இருந்து மீண்டும் Active mode கொண்டு வாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை வந்து பாஜகனுடைய தொண்டர்கள் வைக்கிறாங்க. அண்ணாமலையே Silent mode-ல இருக்கணும். அவர் Silent mode-ல ஆக்கப்பட்டாரா இல்ல அவரே Silent mode-க்கு போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பார்வையும் இருக்கு. அமித்ஷா திட்டவட்டமா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, நான் சொல்ற வரைக்கும் நீங்க வாயை திறந்து பேசக்கூடாதுங்க, கம்முன்னு இருங்க, உங்களுக்கான ஒரு நேரம் வருது, அந்த நேரத்திற்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க கம்முன்னு இருங்க, நான் சொல்ற வரைக்கும் வாயை திறக்காதீங்க அப்படின்னு அமித்ஷா போட்ட அதிரடி உத்தரவுனாலதான் அண்ணாமலை எங்கேயும் அவருடைய முகத்தை பார்க்க முடியல, அவருடைய அப்பியரன்ஸ் எங்கேயுமே இல்லை, எந்த கூட்டத்துக்கும் வரல. குறிப்பா 2-3 நாட்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைமை நயினார் தலைமையில முன்னெடுத்த ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தினுடைய கருத்தரங்கை சென்னையில நடத்தினாங்க. பவன் கல்யாணை வச்சு இங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களை ஒரு ஒற்றுமையா ஒரு பலமா இயக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு விஐபியில கொண்டு வர்றதுனால தமிழகத்துல அது பிரதிபலிக்குமா, அது ஒரு நன்மையை பயக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மேடை, அந்த ஒரு மேடையில 10-15 பேர் இருக்கக்கூடிய ஒரு மேடையில அண்ணாமலை ஒரு ஆள் இருந்தா அத்தனை விஷயங்களையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வந்து ஒரு அட்டென்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு திறமை அண்ணாமலைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட அண்ணாமலையை இன்னைக்கு Silent mode-ல மாத்தி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்களுடைய ஒவ்வொருத்தருடைய குமுறலும் நம்முடைய கருத்துக்களாக சமூக வலைதளத்துல வைக்கக்கூடிய அவருடைய மன வேதனையை நம்மளால பார்க்க முடிகிறது. இது வேதனையா இல்ல அண்ணாமலை Silent mode-ல இருக்கிறதுனால வருத்தமா, அல்லது பாஜக இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மீது இருக்கக்கூடிய வருத்தமா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் இங்க இருக்கு. ஆனால் நயினார் நாகேந்திரன் என்ன செய்யறாரு? பாஜகனுடைய மாநில பொறுப்புக்கு வந்த தலைவராக வந்த பிறகு அடுத்தடுத்த ஏதாவது வளர்ச்சியை நோக்கி செய்ய போவாரா, இல்ல அதிரடியா அண்ணாமலை எப்படி வந்து திமுக விமர்சனம் பண்ணி கடுமையான தாக்குதலை ஏற்படுத்தி ஒரு பாஜகவிற்கு ஒரு நல்ல ஒரு நிலையை கொண்டு வருவதற்குண்டான அத்தனை விஷயம் செஞ்சாரு. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அது போல எதுவுமே செய்யல, சமரசமா போய்கிட்டு இருக்கிறாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லக்கூடிய ரூட்ல நயினார் நாகேந்திரன் போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் பாஜக தொண்டர்களுக்கு வருது. ஆனால் டெல்லி தலைமை, குறிப்பா அமித்ஷா வந்து மிகப்பெரிய பிளான் போடுறாரு, மிகப்பெரிய திட்டம் இருக்கு அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கு. பொறுத்திருந்து அதற்குண்டான நேரத்தை பாக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டணிக்காக பாஜக அதிமுக கூட்டணி உருவாக்கணும் அப்படிங்கிறதுனால அண்ணாமலையை கட்டி போட்டு வச்சிருக்கிறார்கள். அவருடைய பேச்சு, அவருடைய உரையினுடைய வீச்சு வந்து தமிழகத்துல இருந்தா பாஜக அதிமுக கூட்டணி உருவாகாது. அண்ணாமலை பேசுற ஒவ்வொரு பேச்சுக்கும் எடப்பாடி பழனிசாமி கடுப்பாகிறாரு. அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க கொஞ்சம் சைலண்டா உங்க வேலையை வந்து ஜாலியா சந்தோஷமா உங்க குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க. நாங்க கூட்டணியை கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ணி அவர் என்னென்ன முடிவெடுக்கிறாரோ அதற்கெல்லாம் நாங்க கொஞ்சம் இப்போதைக்கு சம்மதிக்கிற மாதிரி தான் இருக்கும். பிறகு தேர்தல் நெருங்குற நேரத்தை பாருங்க, நம்முடைய அதிரடி வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அமித்ஷானுடைய மிகப்பெரிய மாஸ்டர் பிளானாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில வந்துட்டதுனால அதிமுக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி, இரட்டை இலை சின்னம் நமக்கு கிடைச்சிரும். தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்தின் மூலியமா இருக்கக்கூடிய வழக்குகள் நமக்கு சாதகமான தீர்ப்புகளாக வர வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாஜக கூட்டணியில இணைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் செயல்படும், எடப்பாடி தான் இந்த கூட்டணியை வழிநடத்துவார் அப்படின்னு அமித்ஷா வந்து அந்த அறிவிப்பிலே சொல்லிட்டார். இப்படி இருக்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கி கொண்டு செல்லக்கூடிய இந்த கூட்டணியை என்ன வலுவான கூட்டணியாக இயங்குகிறது, வேற என்னென்ன கட்சிகள் கூட்டணிக்கு இணைத்து கொண்டிருக்கிறா, அப்படி என்ன பாசிட்டிவ் அங்க நடக்குது அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடிகிறது. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுக இருந்தவர், ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது அமைச்சரவையில நயினார் நாகேந்திரன் இருந்தாரு, ஏற்கனவே அதிமுக விசுவாசி. இன்னைக்கு பாஜகவுல தொண்டராக இருந்து எம்எல்ஏவாக இருந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பாஜகனுடைய மாநில தலைவராகவும் இப்போ பொறுப்பு வகிக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இந்த கூட்டணி நிலைப்பாடு குறித்தும் பாஜகனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி குறித்தும் எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யலைங்க. பாஜக வேகமா போயிட்டு இருந்தது, பாஜகங்கிற அந்த வண்டி வேகமாக போயிட்டு இருந்தது. இன்னைக்கு அண்ணாமலை சைலண்ட் ஆனதுனால அந்த வண்டி பாஜகங்கிற வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்குங்க. இப்படி ஸ்லோவா போனா எப்படிங்க முன்னாடி இருக்கிறவனை போய் பிடிக்க முடியும்? எப்படிங்க தேர்தலை சந்தித்து வெற்றி பெற முடியும்? நமக்கு முன்பு எத்தனையோ கட்சிகள் தீவிரமான அரசியல் கூட்டணியை பேசுறாங்க. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி பின்னடைவு வந்துருமோ அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதி பங்கீடு, கூட்டணி நிலைப்பாடு, கூட்டணி வலுவாக்குறது, மீண்டும் வேற என்னென்ன கட்சிகள் பாஜக அதிமுக கூட்டணியில கொண்டு வருவதற்குண்டான பேச்சுவார்த்தை, குறிப்பா தொகுதி பங்கீடுகள், எத்தனை தொகுதி நமக்கு வருது, அந்த தொகுதியில் நம்ம கேட்கிற தொகுதியில ஒதுக்கப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் அண்ணாமலையை பேச விடக்க கூடாது அப்படிங்கிறதான் அமித்ஷானுடைய பிளான். ஏன்னா அவர் பேசுகிற போது புள்ளி விவரத்தோட தெளிவாக அட்டாக் பண்ணி பேசக்கூடிய அண்ணாமலை இப்படிப்பட்ட நேரத்தில் அவர் வாய் திறந்தா எடப்பாடி பழனிசாமி அப்செட் ஆயிடுவாரு, அங்கிருந்து வேற எங்கன்னா ரூட்டம் மாத்திடுவாரு அப்படிங்கிறதுனாலதான் அமித்ஷா அமைதியாக அவருடைய போக்கெல்லாம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பா பாஜகனுடைய கூட்டணி நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தவிர இன்னும் வேற எந்த கட்சிகளும் இந்த கூட்டணிக்குள் இன்னும் ஒரு பேச்சுவார்த்தையிலோ இணக்கமான சூழலையோ இல்லாத ஒரு சூழல் தான் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மற்ற கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணி நம்பி போகலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் அவங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அண்ணாமலையுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்கள் ஆக்டிவ் மோட்ல இருந்த சைலண்ட் மோடுக்கு வந்திருக்கிறாரு. சைலண்ட் மோட்ல இருந்து ஆக்டிவ் மோடு வருவதற்கு அது அமித்ஷாவோ மோடி அவர்களோ உத்தரவிட்டால் தான் அது நடக்கும் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. தொண்டர்களும் பாஜகனுடைய தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கிறாங்க. அப்ப அவர் அண்ணாமலை வரக்கூடிய வருகைக்காக தொண்டர்கள் ஆரவாரத்தோட வெயிட் பண்றாங்க. ஆனா அண்ணாமலை மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் பாஜகனுடைய மாநில பொறுப்புல வர முடியாது, போட முடியாது. ஏன்னா தேர்தல் நெருங்குற நேரத்துல மீண்டும் மீண்டும் கட்சியினுடைய மாநில தலைமையை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்க மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டுவிடும். மற்ற கட்சிகளுக்கு இது ஒரு கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு கேள்விகளை எழுப்புவாங்க. இங்க தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு இருக்கு, நிர்வாகிகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சலசலப்பு உருவாக்கிடும். அப்படிங்கிறதுனால தலைமையை மாத்த மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் மாநில பொறுப்பிலே இருப்பாரு. ஆனால் அண்ணாமலையை ஆக்டிவ் மோட்ல கொண்டு வந்து தேர்தல் பிரச்சாரத்துல களத்துல இறக்குறதுக்கும் மாஸ்டர் பிளான் பண்றாங்க. ஆனால் அதை அண்ணாமலை ஏற்றுக்கொண்டு செயல்படுவாரா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. வேறு வழி இல்லை. அமித்ஷா சொன்னாலோ மோடி சொன்னாலோ நிச்சயமாக அண்ணாமலை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துல அண்ணாமலையுடைய நிலைப்பாடு இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி ஒரு பின்னடைவை சந்திக்குமா, இல்ல முன்னேற்ற பாதையில போகுமா, வெற்றி பாதையில அமையுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணிக்கு 43-44% வாக்குகள் இந்த முறை வரக்கூடும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. அந்த கருத்து கணிப்புகள் எப்படிப்பட்ட கருத்து கணிப்புகளாக இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கள நிலவரம் கூட்டணி நிலைப்பாடு வச்சு பாஜகவுக்கு இத்தனை சதவீத வாக்குகள், 15% வாக்குகள் பாஜகவுக்கு இருக்குன்னா அந்த 15% வாக்குகள் யாரால வந்தது? அது அண்ணாமலையால் வந்தது. அண்ணாமலை மாநில பொறுப்பு ஏற்று 3 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து என்மண் என் மக்கள் பாத யாத்திரை மூலியமாகவும் தொண்டர்கள் மத்தியில பல்வேறு நிகழ்ச்சிகளை சந்தித்து மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலியமா இன்னைக்கு பாஜக 10% இருந்து 8% இருந்து அப்புறம் 10 ஆனது. அண்ணாமலை வந்த பிறகு அது 15 ஆனது. அண்ணாமலை மீண்டும் பாஜக மாநில தலைவராக தொடர்ந்திருந்தால் அது 20, 21 கூட மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி இணைக்கின்ற போது அதிமுகவுக்கு ஒரு 30-32% வாக்குகள் இருக்குன்னா பாஜகவுக்கு 20% வாக்குகள் உயர்ந்திருக்கிற பட்சத்துல இங்க வந்து 48-50% வாக்குகள் அப்படிங்கிறது பெரிய அளவு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் சொல்ற அந்த வகையில 43% வாக்குகள் பெற முடியும்னு சொல்லக்கூடிய நிலை வந்து எப்படி இருக்கும்? நம்ம இப்ப சொன்ன மாதிரி வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருந்த பாஜக அண்ணாமலை இல்லாத இன்னைக்கு தடுமாற்றத்தில் சந்திக்க போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தாக்கம் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையினுடைய அந்த அரசியல் வருகையின் மூலியமா பாஜகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியை அதிகரித்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு பின்னடைவு சந்திக்கும். அண்ணாமலை அவருடைய சைலண்ட் மோட்னால இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒன்னா கொண்டாட்டமாக இருக்கலாம், நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கு. ஆனால் அமித்ஷா வந்து மிகப்பெரிய ஆக்ஷன்ல களமிறங்க போகிறார். வேறு மாதிரியான ரூட் எடுத்து பாஜகவை மீண்டும் ஒரு மாத காலத்துல இன்னைக்கு நம்ம சந்தித்திருக்கக்கூடிய அந்த பின்னடைவு, பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சலசலப்பு, அந்த வருத்தம், அந்த நெருக்கடி, குமுறல், பாஜகனுடைய அண்ணாமலையுடைய தொண்டர்கள் எல்லாம் வைக்கக்கூடிய அந்த வேண்டுகோளுக்காக அமித்ஷா அவர்கள் ஒரு அதிரடியான முடிவு எடுப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. தொண்டர்களும் அதுதான் முன்வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல், அமித்ஷா இருக்கக்கூடிய அந்த அதிரடி முடிவு மீண்டும் அண்ணாமலையை வேறு மாதிரி எப்படி ஆக்டிவ் மோட்ல கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணலாம், எப்படி வந்தால் அண்ணாமலை மீண்டும் ஆக்டிவா ஆவாரு, பாஜக மாநில தலைவராக இருந்து அதிரடி காட்டின அண்ணாமலை வேறு எந்த பொறுப்பை கொடுத்து பொறுப்பா இல்ல நம்ம சொல்லக்கூடிய உத்தரவு கட்டுப்பட்டு வந்து அண்ணாமலை எப்படி அதை ஆக்டிவ் மோட்ல மாற்றிக்கொள்வார் அப்படிங்கிறது பாஜக தலைமை தீவிரமாக யோசிக்கிறாங்க. தேர்தல் தொகுதி பங்கீடுகள், என்னென்ன தொகுதி எத்தனை தொகுதிங்கிறது பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் அண்ணாமலை வந்து சைலண்ட் மோட்ல இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணியினால் அண்ணாமலை சைலண்ட் ஆனதனால் இன்னைக்கு பாஜக ஒரு வளர்ச்சி பாதையில போகுதா, ஏற்கனவே இருந்த மாதிரி தடுமாறுகிறதா, வளர்ச்சி பாதையில கொண்டு போய் தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பாஜகனுடைய ஆதரவாளர்கள், பாஜகனுடைய வெறித்தனமான தொண்டர்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை தற்போது சைலண்ட் மோட்ல இருந்து ஆக்டிவ் மோட்ல வரணும்னா பாஜகனுடைய தலைமை என்ன செய்யணும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணி, அதுல கூட்டணி எந்த கட்சி ஒன்னா கூட்டணிக்கு வரலாம். ஆனால் மீண்டும் அண்ணாமலை மீண்டும் ஆக்டிவ் மோட்ல வருவதற்கு பாஜக தலைமை பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொள்றாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.